நாம் நம்மை நமக்குள் தேடும் தெய்வீக உள்ளங்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆழ்மனம் யூடியூப் சேனலில் இடம்பெற்றுள்ள இந்த வீடியோவை காணும் உங்களுக்கு இறைநிலையின் பூரண ஆசிர்வாதம் கிடைக்கட்டும். இந்த சேனலில் இடம்பெற்றுள்ள அனைத்து பதிவுகளும் அதிலுள்ள கருத்துகளும் இறைநிலை உங்களுக்காக கூற விரும்பியதாகும். எந்த காரியமும் காரணமின்றி நிகழ்வதில்லை. இறைநிலையின் கட்டளையே இந்த பதிவு உங்களை வந்தடைந்துள்ளது. அதனால் தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுள்ளது. இறைநிலையின் அருள் எப்போதும் உங்களின் நற்காரியங்களுக்கு துணை நின்று உங்கள் வாழ்க்கை மென்மேலும் உயர வாழ்த்துக்கள். இன்றைய உங்களுக்கான கருத்துக்களை பார்க்கலாம் வாருங்கள். இதுவரை ஆழ்மனம் என்றால் என்ன என்ற தொடரில் புறமனம் பற்றியும் மனித உடலின் சூட்சுமங்கள் பற்றியும் புறமனதில் எழும் உணர்வுகள் அவற்றின் உட்பிரிவுகள் அந்த உணர்வுகளால் ஏற்படும் விளைவுகள் ஆகியவற்றை பார்த்தோம். இனிவரும் பதிவுகளில் ஆழ்மனம் பற்றிய அதிசயிக்கும் பல தகவல்களை பார்க்கலாம். மேலும் மனித ஜனனம் மரணம் எவ்வாறு நிகழ்கிறது, மனித சரீரத்திலிருந்து பிரியும் ஆன்மா என்னவிதமான காரியங்களை செய்கிறது, மனித சரீரத்திலிருந்து ஆன்மா பிரிந்தபின் எவ்வாறு வகைப்படுகிறது என்பன போன்ற மிகவும் சிக்கலான பல மர்மமான நிகழ்வுகளையும் இனிவரும் காணொளிகளில் காணலாம். மனிதர்கள் இறைநிலையை அடைய வெவ்வேறு வழிகளில் செல்கிறார்கள். அதற்கு அவர்களுக்கு முழு சுதந்திரம் உண்டு. ஆனால் எந்த வழிமுறை மனிதனை நல்வழிப்படுத்தி அவருக்கு எழும் சந்தேகங்களுக்கு முழுமையாக விளக்கமளித்து இறைநிலையை அடைய துணைபுரிகிறதோ அதுவே மனிதர்களிடம் நிலைத்து நிற்கும். மற்றவையெல்லாம் காலப்போக்கில் அழிந்து போகும். மனிதர்களுக்கு அந்தந்த காலசூழ்நிலைகளுக்கேற்ப பல வழிகளில் இறைநிலையை அடைய பலவிதமான கோட்பாடுகளை வகுத்து அதன்படி வழிநடத்துகிறார்கள். இதில் மனிதநேயம் அன்பு கருணை உலகநன்மை தன்னலமற்ற தொண்டு போன்ற நற்செயல்களை முன்னிறுத்தி அகிம்சையான வழியில் இறைநிலையை நோக்கிய பயணத்தை முன்னெடுக்கும் வழிமுறையே உன்னதமானது. அந்த வழிமுறைகளை மனிதர்கள் மதம் சமயம் இனம் என்ற வெவ்வேறு பெயர்கள் வைத்துக் கொள்கிறார்கள். ஆன்மா இறைநிலை என்பது அளப்பரிய ஆற்றலின் சக்தியின் மொத்த பிறப்பிடம். ஒரு உதாரணமாக ஒப்பிட்டு கூறுவதென்றால் இறைநிலை என்பது லட்சோபலட்சம் சூரியன்களின் ஒட்டுமொத்த சக்தி.
இந்த உலகில் ஜீவிக்கும் வெவ்வேறு உடலமைப்பை கொண்ட அனைத்து ஆன்மாக்களும் அந்த இறைநிலையின் ஒளிக்கற்றைகளின் ஒரு சிறு துளிதான். இவற்றில் மனித உடலை வந்தடையும் ஆன்மா ஆயிரமாயிரம் ஜென்மங்கள் எடுத்து எண்ணிலடங்கா நற்காரியங்களின் புண்ணியத்தால் கிடைக்கப்பெற்ற நிலைதான் மானிட பிறவி. இந்த பிறவியில்தான் ஒரு மனிதன் இறைநிலையை தானே தேடிக்கொள்ளும் சுதந்திரத்தைப் பெறுகிறார். ஒரு ஆன்மா இந்த மனித உடலை பெற்றுவிட்டால் அது இறைநிலைக்கு மிக அருகில் சென்றடைந்துவிட்டது என்று பொருள். இப்படிப்பட்ட உயர்ந்த மனித பிறவியை அடைந்த ஆன்மாக்கள் எப்பேர்ப்பட்ட தீயகாரியங்களையும். ஒழுக்கமற்ற செயல்களையும் கொடூரமான குரோத எண்ணங்களுடன் செய்கிறார்கள் என்பதுதான் மிகுந்த வேதனைக்குரியதாகும். ஒரு ஆன்மா எவ்வளவு தீயச்செயல்களைச் செய்தாலும் இறைநிலையானவர் அந்த ஆன்மாவிற்கு ஏழு படிநிலைகளை அமைத்து. அதன் மூலம் பற்பல வாய்ப்புகளை தந்துள்ளார். மேலும் தானே தன்னை அறிந்து தன் தவறுகளை உணர்ந்து தன்னைத்தானே சரிசெய்துகொள்ளும் சுதந்திரத்தை அளித்து. ஒவ்வொரு படிநிலையாக தன்னை தகுதிப்படுத்திக்கொண்டு தன்னிலையை தானே உயர்த்திக்கொண்டு இறைநிலையை வந்தடையும் வாய்ப்புகளை அளிக்கிறார். ஒரு ஆன்மா ஒரு ஜனனம் எடுப்பதே மிகப்பெரிய சவாலான நிகழ்வாகும். நீங்கள் மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டிருப்பீர்கள் அல்லது பார்த்திருப்பீர்கள் அல்லது கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது ஒரு வீரதீர செயலாக போற்றப்படுகிறது. அதேபோல் ஒரு நிகழ்வு. கோடிக்கணக்கானோர் ஒரே நேரத்தில் மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறார்கள். இவர்கள் அனைவரையும் முந்திக்கொண்டு தொடர்ந்து முன்னேறி ஒரே ஒருவர் மட்டும் வெற்றி பெற்றார். கோடிக்கணக்கானோரை போட்டியில் தோற்கடித்து வெற்றி பெறும் அளவுக்கு வல்லமை படைத்த அந்த மாவீரர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? சற்று யோசித்துச் சொல்லுங்கள். நீங்கள் தான் அந்த மாவீரர். நீங்கள் உங்கள் தாயின் கருவில் உருப்பெறுவதற்கு முன்னரே உங்களை நீங்கள் கோடிக்கணக்கானோரை விட வல்லமை பெற்றவர் என்று நிரூபித்ததன் பரிசாகத்தான் இந்த மனித பிறவி வாய்க்கப்பெற்றீர்கள். முருகப்பெருமான் ஔவையாரிடம் அரியது எது? என்று கேட்டார். அதற்கு ஔவையார் அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிது. அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கப் பிறத்தல் அரிது என்றார். இந்த வரிகள் திருவிளையாடல் என்ற திரைப்பட பாடலில் இடம்பெற்றுள்ளது. இப்படி அரிதிலும் அரிதான பிறவியில் இந்த மனித பிறவியாகிய நீங்கள் உங்களை உணர்ந்து நல்வழியில் பயணித்து இறைநிலை அடைவதுதானே சிறந்த செயலாக இருக்கும். மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த பூவுலகில் இருக்கும் நிலையற்ற இன்பத்தை அடைய இச்சை கொண்டு. அந்த இன்பத்தை அடைவதே வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டு. அதற்காக தன்னையே தியாகம் செய்கிறார்கள். இந்த நிலையற்ற இன்பத்தை அடைய எப்பேர்ப்பட்ட தீயச்செயல்களையும் செய்ய துணிகிறார்கள். இப்படிப்பட்ட தீயச்செயல்களால் தனக்குள் இருக்கும் புனித ஆன்மாவையும் அசுத்தமானதாக ஆக்கிவிடுகிறார்கள். அப்படியே வாழ்ந்து இறுதியாக இறந்துவிடுகிறார்கள். அவர்களின் இறப்பிற்குப் பின் அந்த ஆன்மா அந்த உடலை விட்டு பிரிந்து. இறைநிலையின் படிநிலைகளில் எந்த நிலையை அடைந்திருக்கிறோம் என்பதை அறியச் செல்கிறது.
அங்கு சென்றபின் என்ன நடக்கிறது என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய. நன்றி நனி நன்றி.